இதெல்லாம் இப்படி எடுத்து அங்கங்கே வச்சுட்டு நம்ம தைக்கங்களாட்டியே சீச்சின்னு போயிடும். அதனாலே நான் வந்து துணி வாங்குறது. மிஷினுக்கு வந்து இந்த மூடி மாதிரி இருக்கும், அதெல்லாம் வாங்கி இருந்துக்கலாம். நான் வந்து வாங்கலை, இதே போதும் நம்மளுக்கு. திருப்பி இந்த நூலை இப்படி ரெண்டு தடவை இழுத்து விட்டு போட்டு தைச்சிங்க அப்படின்னாவே லூப் ஓரளவுக்கு அடிக்காது. அப்படி இல்லை உழைக்குன்ட்டு வாங்கினோம்.
சரி, பெரிய மிஷின் வாங்கி எவ்வளோ நாள் நீ தச்ச? அதில் எத்தனை ஜாக்கெட் தச்ச?
என்ன ஒரு பதினஞ்சு இருபது ஜாக்கெட் வச்சுருப்பேன்.
ஆ, பாஞ்சு இருபது ஜாக்கெட்டா?
அப்புறம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. நம்ம சேனலில் இன்னைக்கு நீங்கள் என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த கொஸ்டின் என்ன கொஸ்டின் அப்படின்னா, அக்கா நீங்கள் தையல் மிஷின் வச்சுருக்கீங்கல்ல, அந்த தையல் மிஷினு எனக்கு சின்ன சின்ன டவுட்லாம் இருக்குது, அந்த தையல் மிஷின்லாம் எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க அப்படின்னு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க. லூப் அடிக்குது, அதை எப்படி தைக்கணும், மோட்ரு போட்டு எப்படி தைக்கணும், நீங்கள் எப்படி இந்த வீட்டுக்குள்ள இந்த தையல் மிஷின் வச்சு மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அந்த கொஸ்டினுக்குலாம் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் அன்னைக்கு நான் வந்து இந்த vlog வந்து எடுத்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ம், நல்லா வரும். என்ன இல்லை, இந்த தையல் மிஷின் வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு?
எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு வருஷம் இருக்கும்.
ஆ, இல்லை இதுக்கு முன்னாடி எந்த தையல் மிஷின் வச்சுருந்த?
சின்ன தையல் மிஷின் வச்சுருந்தேன்.
அது ஏன் அதை விற்ற?
ஏன் அதை விற்றோம்னா நிறைய துணி தச்சு முடிச்சுட்டேன். அது ரெண்டாவது ஒவ்வொரு கிளாத் தைக்குது, ஒவ்வொரு கிளாத் தைக்க மாட்டேங்குது. கீழே அந்த அந்த ஊசி போயிடுச்சு, முள்ளு போயிடுச்சு.
ஆ சரி
ஓயாம மாற்றி மாற்றி காசு செலவுன்றதுக்கு பேசாமல் பெரிய மிஷின் வாங்கிட்டு அது பேசாமல் நல்லா உழைக்குன்ட்டு வாங்கினோம்.
சரி, பெரிய மிஷின் வாங்கி எவ்வளோ நாள் நீ தச்ச? அதில் எத்தனை ஜாக்கெட் தச்ச?
என்ன ஒரு பதினஞ்சு இருபது ஜாக்கெட் வச்சுருப்பேன்.
ஆ, பாஞ்சு இருபது ஜாக்கெட்டா?
அப்புறம் அந்த வீட்டில் இருக்கும்போதே ஆறு ஏழு தைச்சிட்டேன்.
சரி. ஆ, இல்லை அந்த பாஞ்சு இருபது ஜாக்கெட் தைக்கிறது கடையிலே கொடுத்து தச்சுட்டு போயிருக்கலாமே.
இங்கே வந்து மிச்ச ஜாக்கெட் வந்துச்சு. ஏன்
பத்தாயிரரூவா கொடுத்து உனக்கு மிஷின் வாங்கி தரேன்.
பத்தாயிரம் உனக்கு பதினோராயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ, பதினோராயிரத்தி ஐநூறுரூவா. அந்த மோட்ரு மோட்ரு வேணும்னாலே வேணும் அந்த மோட்ரு. ஆ, அது
ஆமாங்க, நம்ம ஒர்க்குக்கும் போயிட்டு வந்துட்டு உட்காந்து தைக்க முடியாதுல, அதனாலதான்.
அதுவும் அதில் பார்த்தா துணி மணி எல்லாமே அதில் தான் கிடக்குது. அந்த பேட்டு, இந்த விளாட்ற பந்து கிந்து எல்லாம்.
அப்புறம் இத்தனூண்டு இடத்துக்குள்ள எங்கெங்க வைக்க முடியுமோ அங்கங்கதான் வச்சு மேனேஜ் பண்ணணும் வீட்டை. இது ஒரு விஷயமா?
இல்லை அதுவும் நீ இது என்ன சொல்லி வாங்கின?
என்ன?
ஏங்க ஏங்க என்ன சொன்ன? ஏங்க ஏங்க எனக்கு பெரிய தையல் மிஷின் வாங்கி கொடுங்க, ஆ உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நானும் தச்சு தச்சு காசு தருவேனுங்க அப்படி.
ஆமா, ஹெல்ப்ஃபுல்லா தானே இருக்கேன் நானு உங்களுக்கு. நான்
அதான் அது ஹெல்ப்ஃபுல்லாக அப்புறம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது துணிமணிலாம் வச்சுக்கிறதுக்கு.
ஆமா, துணிமணி வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, பேட்டு தம்பியோட விளையாட்டு ஜாமான் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, எல்லாமே வச்சுக்கலாமே.
என்ன எல்லாம் வைக்க. ஆ நல்லா ஹெல்ப் பண்ணுது. ஆனால் பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன
இல்ல இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த தையல் மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஸ்டோரி சொன்னேன். என்ன ஸ்டோரி இல்ல, அது உண்மைதான். சின்ன தையல் மிஷின் வந்து கொஞ்சம் வேலை அடிக்கடி வேலையாகிட்டே இருந்துச்சு. அதனால ஒரு பெரிய தையல் மிஷின் வாங்கி கொடுங்க, நீங்களும் வேலைக்கு போறீங்க, நானும் வீட்டுல சும்மா இருக்கிறதுக்கு போர் அடிக்குது, அதனால நம்ம அப்ப தம்பி பிறந்த புதுசுல, அதனால நானும் வீட்டுல வர துணிமணி தச்சா நம்ம வீட்டு செலவுக்காச்சும் ஆயிக்கும்ல அப்படின்ட்டு அந்த தையல் மிஷின் வாங்கினோம். வாங்கும்போது பதினோராயிரத்தி ஐநூறுரூவா. கையில சுத்தமாவே காசு இல்லை. அந்த தையல் மிஷின் அந்த கடையிலே கொடுத்துட்டு வாங்கலாம்னா அந்த தையல் மிஷின்காரன் ஆயிரம் ரூபாய்க்கு தான் கேட்குறேன். அந்த அந்த கடைக்காரன் ஆயிரம் ரூபாய்க்கு தான் கேட்டேன். சரி அப்படின்ட்டு நம்ம வந்து அங்கே கொடுக்க வேணாம், நம்மளா விற்றா கூட ஒரு ரேட்டுக்கு விற்றுப்புலாம், இங்கே வந்து கொடுத்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விற்கலை. ஒரு வேளை தையல் மிஷினை வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தானேங்க இருக்கேன்.
என்னங்க
என்ன ஹெல்ப் பண்ணல? எல்லாம் ஹெல்ப்
இது தச்சு எவ்வளோ கொடுத்த நீ இது வரலையும்?
கொடுத்துட்டு தானேங்க இருக்கேன்.
எப்போல்லாம் கொடுத்த? எப் லாஸ்ட் அந்த அந்த பாட்டி தச்சு எங்கே காசுங்க இன்னும் கொடுக்கல.
அந்த பாட்டி இன்னும் கொடுக்கல.
அது அவங்க கொடுத்துட்டாங்க, இது கொடுத்து வாயில் ஓட்டுருச்சு.
ஆ.
என்ன ஆ காசு கொடுக்கல, காசு அந்த ஆயா கொடுக்கல.
என்ன இப்படி சொல்ற? என்னை என்ன நினைக்க மாட்டாங்க யாரு? கொடுக்கல.
ஆ
அறுபது ரூபா கொடுக்கணும் அவங்க எனக்கு.
அறுபது ரூபா இன்னும் கொடுக்கணும். எத்தனை ஜாக்கெட் தச்சாங்க?
மூணு நாலு அஞ்சு அஞ்சு சாக்கெட்
ஆ நாலு ஜாக்கெட்டுக்கு எவ்வளோ? ஐம்பது ரூபான்னு வச்சால அஞ்சு ஜாக்கெட்டுக்கு இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா ஏதாச்சும் ஒண்ணுல போட்டிருப்பேன் குடும்பத்து செலவுக்கு.
ஆ ஆ நல்லா போட்ட நீ வாயில் அந்த கடையில் தானே கொடுத்த.
ஆஹ் கடையில கொடுக்குறேன். என்னை திணி பண்டாரன்னு சொல்லிடுவாங்கங்க இப்படிலாம் பேசுனீங்கன்னா.
என்ன அதான் அதான்.
இவர் பேசிக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பொறுங்க, வேர்க்குது ரொம்ப. அப்புறம் மூஞ்சி வந்து சும்மாவே சும்மாவே என் மூஞ்சி எண்ணெய் வழிஞ்சு கிடக்கும். அதனால நான் மூஞ்சி காத்து வாங்கிறேன்.
ஏய் போதும் போ அங்கிட்டு.
ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதே இது ஒன்று தான். நான் தைக்கும் போதுமே இதை தூக்கி வச்சிருந்தேன். இருப்பேன். சும்மா ஏதாச்சும் அர்ஜென்ட்டுக்கு தைக்கிறதா இருந்தால் தான், சும்மா நைட்டி கிழிஞ்சது பாவாடை கிழிஞ்சது தைக்கிறதா இருந்தால் அப்படியே போட்டுருவேன். மற்றபடி தைக்கிறதா இருந்தால் இதை தூக்கி கீழே இறக்கி வச்சு தான் நம்ம வந்து தைப்போம். இப்போ நம்ம வந்து வீடியோ எடுக்க போகிறதுனால இதை நம்ம தூக்கி இறக்கி வச்சிடலாம். இதுதான் எங்களுக்கு வந்து ஸ்டாண்டு.
ஓரத்தில் போட்டு
எங்க எல்லாமே இதில் நம்ம மாட்டிக்கிறோம். அதனால இப்போ நம்ம அதை தூக்கிடலாம்.
ஏய் இந்த ஓரத்தில் தள்ளி விடு அப்படியே. ம்
வராதுங்க, தூக்க முடியாத காரணத்தினால நம்ம அதை வந்து தள்ளி வச்சிட்டோம். அதுக்கடுத்து இன்னொரு டிஸ்டர்பன்ஸ் வந்து தம்பியோட விளையாட்டு ஜாமான். போற வர சைடில் இந்த பையன் பந்து கேட்டுட்டு அலையிறேன். ஆனா இவ்வளவு பந்து இருக்கு தெரியுமா? இதுதான் நம்ம தையல் மிஷினு. இது வந்து மெரிட் தான் நான் வந்து வச்சிருக்கேன். நான் தைக்கும் போது இதெல்லாம் இப்படி எடுத்து விட்டுட்டு தான் தைப்பேன். ம் இதெல்லாம் இப்படி எடுத்து அங்கங்கே வச்சுட்டு நம்ம தைக்கவங்களாட்டியே சீச்சின்னு போயிடும். அதனாலே நான் வந்து துணி வாங்குறது. ரெண்டாவது இங்கெல்லாம் தைச்சா ஒவ்வொரு சிலர் காசு கொடுப்பாங்க, ஒவ்வொரு சிலர் காசு கொடுக்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட கெஞ்ச வேண்டியதாகவே இருக்குது அப்படின்ட்டு நான் வந்து துணி தைக்கிறதில்ல. எனக்கு மட்டும் நான் வந்து தைச்சுப்பேன். என்னோட தையல் மிஷின் இதுதான். நான் வந்து மெரிட் தான் வச்சுருக்கேன். மிஷின் வாங்கின புதுசில் வந்து இந்த இந்த இது இருக்குல்ல கீழே, பேர்லாம் எனக்கு தெரியாதுங்க. இந்த நம்ம வந்து லாக் தையல் போடுவோம். சின்ன மிஷினில் இதை தூக்கி தான் நம்ம வந்து லாக் தையல் போடுவோம். இந்த இதை தூக்கி தான் லாக் தையல் போடுவோம். ஆனால் பெரிய மிஷினில் வந்து அது தூக்கவே தேவையில்லை. இந்த இதை வச்சு இப்படி இப்படி தட்டினாலே அது வந்து தூக்கிக்கும் லாக்.
என் பேர் என்ன?
தெரியாதுங்க. தொடை தட்டி, ஆ தொடை தட்டி, இதுக்கு இதுக்கு பேர் தொடை தட்டி.
தொடதட்டி. தொடதட்டி.
இதை வந்து நம்ம இப்படி இப்படி நம்ம தொடை அந்த முழங்கால வச்சு தட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம வந்து லாக் போட்டுக்கலாம். இங்கே இந்த மிஷினுக்குமே நம்ம வந்து மோட்ரு தான் செட் பண்ணியிருக்கோம். மோட்ரு தான் செட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது வந்து அது எப்படி சொல்கிறதுனா, அது மாதிரி இந்த லாக் தையல் போடுறதுக்குமே அது எதையுமே நம்ம பண்ண தேவையில்லை, நம்ம பண்ண தேவையில்லை. இதையும் நம்ம இது பண்ணி லாக் போட்டுக்கலாம். இந்த தொடத்தட்டி வந்து அந்த இதை தூக்குறதுக்கு, இந்த தொடத்தட்டி வந்து அதை வந்து தூக்குறதுக்கு, இது வந்து லாக் அடிக்கிறதுக்கு, இது இதெல்லாம் தையல் மிஷின் வச்சுருக்கவங்களுக்கு இது எல்லாமே தெரியும். அப்புறம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க கொஸ்டின் என்னன்னா, அக்கா லூப் அடிச்சுக்கிட்டே இருக்குக்கா என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. லூப் அடிக்குது அப்படின்னா அந்த பாபின் கேஸ் இருக்குல்ல, வராதுங்க. நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா என்னோட இதில் லூப் அடிச்சுக்கிட்டே இருக்குக்கா அப்படின்னு. இது கன்றாதியாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லூப் அடிச்சுக்கிட்டே இருக்குக்கா என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. லூப் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த பாபின் கேஸ் இருக்குல்ல, நீங்கள் வந்து நார்மலாக சின்ன மிஷினுக்கு வந்து அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கும், இந்த இதில் வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும். பெரிய மிஷினுக்கு வந்து இந்த மாதிரி பாபின் கேஸ் தான் கொடுப்பாங்க. இந்த இது இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்க, இப்போ இதே இப்படியே கலட்டி கொண்டு வந்திருப்பீங்க. இதை வந்து இந்த பாபின் கேஸை வந்து திருப்பி இந்த நூலை இப்படி ரெண்டு தடவை இழுத்து விட்டு போட்டு தச்சிங்க அப்படின்னாவே லூப் ஓரளவுக்கு அடிக்காது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த இதுக்குள்ளே இந்த நூல் மாட்டுவீங்கல்ல, அந்த இதுக்குள்ளே ஏதாச்சும் ஒன்று மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, அதனால தான் லூப் அடிக்கும், இல்லைன்னா லூப் அடிக்காது. அதுக்கப்புறம் இந்த நூல் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஒரு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கினோம்னா அதில் வந்து எக்ஸ்பிரி டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு மேலே அது சாப்பிட பிடிக்காது, ரெண்டாவது சாப்பிட முடியாது, சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு ஒத்துக்காது. அது மாதிரி தான் அந்த நூலுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இதெல்லாம் முடிக்க அப்படி நான் அந்த நூல் கண்டுலாம் இது மாதிரி இல்லை, நான் வருஷ கணக்காக வச்சுருக்கேன் அந்த நூல்லாம், எனக்கு அது மாதிரி இல்லை. லூப் அடிக்குதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்கள்ட்ட நான் டவுட்டு கேட்டால் எனக்கு சொல்கிற பதில், நூல் வாங்கி ரொம்ப வருஷம் ஆனாலும் அப்படி இருக்கும். ரெண்டாவது நூல் வந்து மாற்றி பாரு, திட்டு திட்டாக இருக்கும். இந்த நூல் வந்து இப்படி இழுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பிசுறு பிசுறா தெரியாது. ஒவ்வொரு நூல் ஒவ்வொரு நூல் வந்து நல்லாவே தெரியும், அப்படியே பிசுறு பிசுறா தெரியும். அந்த மாதிரி நூல் இருந்துச்சுனாலும் லூப் அடிக்கும். அதை நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கோங்க.
அதுக்கடுத்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மிஷினில் வந்து தைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ மிஷின் ஆயில் வந்து ஊற்றணும். நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றுவேன். தேங்காய் எண்ணெய் ஊற்ற ஊற்ற அந்த மிஷின் அதிகமாக தான் வேலை வச்சுட்டு இருந்துச்சு. அதனால மிஷின் ஆயில்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து நம்ம வந்து இந்த மிஷின் ஆயில் வந்து நம்ம மிஷின் வாங்கும் போதே நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அது மாதிரி எல்லா துணியும் போட்டு அடிக்கக்கூடாது. ஒவ்வொரு இப்போ பனியன் கிளாத்னா பனியன் கிளாத்துக்கு தகுந்த ஊசி இருக்குது. த ரொம்ப இந்த ஜீன்ஸ் பேண்ட்டு இது மாதிரி போர்வை அது மாதிரி தைக்கிறது இருந்தால் அதுக்கு தனியாக ஊசி இருக்குது. அந்த மாதிரி ஊசி பார்த்து நம்ம போட்டு தைச்சோம்னா இந்த முள் வந்து போகாது. போருங்க, இங்கே வருது பார்த்தீங்களா முள், இந்த முள் வந்து போகாது உங்களுக்கு. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எல்லா இதையும் ஒரே ஊசியில போட்டீங்க அப்படின்னா அந்த முள் வந்து டக்குனே போயிடும். நம்ம ஓயாமல் அதை மாற்ற வேண்டியதாக இருக்கும். நான் சொல்கிற ஆன்சர், நான் சொல் நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு நான் சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, மிஷின் எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ யூஸ் பண்ணுறீங்க பண்ணல அது ரெண்டாவது விஷயம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வந்து எனக்கு அந்த மிஷின் வாங்கின கடைக்காரண்ணே சொன்னது என்னென்னா, தேங்காய் எண்ணெய் ஊ ஊற்றக்கூடாது, மிஷின் ஆயில் தான் ஊற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மிஷின் ஆயிலாம் நான் இப்போ தான் ஊற்றிட்டு இருக்கேன். ஆனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றினப்ப நல்லா தான் தச்சிட்டு இருந்தது. அதனால தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மிஷின் ஆயில் இருபது ரூபா தான் வரும், அதை ஊற்றுங்க. நான் அடிக்கடி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். மாமாமே இப்போ வண்டிக்கு இதை எடுத்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க அப்புறம் இந்த மிஷினோட ரேட்டு, இந்த மிஷினோட கம்பெனி வந்து மெரிட் தான் நான் வந்து வச்சுருக்கேன். மெரிட்ல பெரிய மிஷின் வச்சுருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்கு. மிஷினுமே மெரிட்டுன்னு தான் சொன்னாங்க. ஏங்க மெரிட்டு தான் போட்டிருக்கு. மிஷின் வந்து மோட்ரு, அந்த மிஷினோட தையல் மிஷினோட மோட்ரு வந்து மெரிட்டு தான். நாங்கள் வாங்கும்போது பதினோராயிரத்தி ஐநூறுரூபா வந்தது. குறைச்சி மிஷினும் மோட்டரும் சேர்த்து குறைக்கவே இல்லை, ஒரு நூறுரூபா குறைச்சி பதினோராயிரத்தி நானூறுரூபாய்க்கு நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கேங்க, ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கும். மிஷின் வாங்கிட்டு வந்து ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் நீங்கள்
யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள், இந்த மிஷினை கொடுத்துடலாம்.
என்ன எப்படி சொல்கிறேன்,
சும்மா தான் இருக்கு.
சும்மாதான் என்னைய பசங்க முடிச்சாக்கிட்டேன். அசிங்கப்பட்டான்டா குமார் அப்படின்ற மாதிரி அசிங்கப்பட்டு போயிட்டான் அந்த மீனா ஒரு வார்த்தையில. அவ்வளோதான். நீங்கள் கேட்ட கொஸ்டின்க்குலாம் நான் வந்து ஆன்சர் பண்ணியிருப்பேன் நான் வந்து நினைக்கிறேன். ம் முடிஞ்ச அளவுக்கு மிஷினை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. என்னைய மாதிரி ஏங்க ஏய் மிஷினை நான் சுத்தமாக வச்சுக்கலாம் மட்டும் சொல்லு. மிஷின்லாம் நான் சுத்தமாக வச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் குறைய சொல்லக்கூடாது. ஏன்னா அடுத்து மிஷின் வாங்கி தர மாட்டேன். <laughs> அதனால நான் மிஷின்லாம் சுத்தமாக தான் வச்சிருப்பேன். எப்போ யாராச்சும் திடீர்னு வந்து எனக்கு இது தச்சு கொடுப்பா அர்ஜென்ட்னு சொல்லி சொல்லிட்டா கூட நம்ம வந்து திடீர்னு தச்சு கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு என் மிஷினை பதமாக ஷார்ப்பாக வச்சிருப்பேன், அவ்வளோ நீட்டாக க்ளீனாக வச்சிருப்பேன். ரெண்டாவது நம்ம வீடு எவ்வளோ தான் கூட்டினாலுமே குப்பை வந்துக்கிட்டே தான் இருக்குது, அடசலாக கிடக்கிறனால அது அப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து நம்ம மிஷினை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
அது மாதிரி மிஷினுக்கு வந்து இந்த மூடி மாதிரி இருக்கும், அதெல்லாம் வாங்கி இருந்திருக்கலாம். நான் வந்து வாங்கலை, இதே போதும் நம்மளுக்கு. அப்படியே உங்கள்கிட்ட நான் எடுத்து வச்சுட்டே பேசுகிறேன். நேற்று போட்ட ஷார்ட்ஸில் வந்து சேரீ கட்டியிருந்தேன். அந்த சேரீ நல்லா இருந்ததுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அப்புறம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் அந்த சேரீல வந்து ப்ளவுஸ் கொஞ்சம் கையை கீழே இறக்கி வச்சிருந்தா இன்னும் அழகாக இருந்திருக்கும் அப்படின்னு. ஸோ உண்மையை சொல்லப்போனோம் அப்படின்னா அந்த சேரீ என்னோட சேரீயே கிடையாது. நம்ம ஆத்தூரில் இருக்க அழகி சிஸ்டரோட சேரீ, அவங்களோட ப்ளவுஸ் அது. அதனால என் கை மேலே ஏறி இருக்க மாதிரி இருக்குது. நான் தச்சிருந்தேன் அப்படின்னா நான் பெரும்பாலும் கீழே கை வச்சு தான் தைப்பேன். அது கை எனக்கே தெரியுது டிஃப்ரெண்ட். அந்த இன்டர்வியூ எடுத்திருந்தோம் திண்டுக்கல் விளாகு, திண்டுக்கல் விளாக்லேருந்து நம்மளை வந்து இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அதுலேயுமே அந்த ப்ளவுஸுமே அப்படி தான் இருந்தது. அது வந்து ரெண்டுமே என் தங்கச்சியோட ப்ளவுஸு சாரீ, அதனால தான் அவங்களுக்கு அப்படி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் சொல்லிடுங்க. பாய். <laughs>